AIADMK 10% வாக்குகளை இழந்துள்ளதாக Edappadi Palaniswami தெரிவித்துள்ள நிலையில் இளைஞர்களை தங்கள் பக்கம் இழுக்க அதிமுக முனைப்பு காட்டுவது ஏன் என இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளை கட்சிகள் தற்போதே தொடங்கிவிட்டன. துணை முதலமைச்சர் நியமனம், விசிகாவின் மாநாடு, விஜயின் முதல் மாநாடு என பரபரக்க ஆரம்பித்துள்ளது தமிழக அரசியல் களம். இதனிடையே அதிமுக பொதுச் செயலாளர் Edappadi Palaniswami தலைமையில் சென்னையில் அதன் IT wing மாநில நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் பல்வேறு விஷயங்கள் பற்றி Edappadi Palaniswami பேசினார். குறிப்பாக அதிமுகவில் 10% வாக்குகள் குறைந்துள்ளதாக சுட்டிக்காட்டினார். ஒட்டுமொத்த வாக்காளர்களில் 40% பேர் இளைஞர்களாக இருப்பதாகவும் அதில் 10% வாக்குகளை பெற வேண்டுமெனவும் நிர்வாகிகளுக்கு அவர் அறிவுறுத்தியிருக்கிறார். இளைஞர்கள் எதை விரும்புகிறார்கள் என்பதை புரிந்து அதற்கு ஏற்றவாறு செயல்படவும் கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழ்நாட்டில் உள்ள மொத்த வாக்காளர்கள் எண்ணிக்கை சுமார் 6.25 கோடி. அதில் 40% பேர் 40 வயதிற்கும் குறைவானவர்கள். இதை மனதில் வைத்துத்தான் Edappadi Palaniswami காய் நகர்த்துவதாக பார்க்கப்படுகிறது. 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் 40.88% இருந்த அதிமுக வாக்கு வங்கி 2021ஆம் ஆண்டில் எதிர்க்கட்சியாக மாறியபோது 33.29% குறைந்தது. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா இருந்தபோது 2014ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் 44.92% இருந்த அதிமுக வாக்கு வங்கி 2019ஆம் ஆண்டில் 19.39% என கடுமையாக சரிந்தது. 2024ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் வாக்கு சதவிகிதம் சுமார் 1% உயர்ந்தபோதும் ஓரிடத்தில் கூட வெல்லாத அதிமுக 7 இடங்களில் டெபாசிட்டையும் இழந்தது. இந்த சூழலில் இந்த வெற்றிடத்தை இளைஞர்களை கொண்டுதான் நிரப்ப முடியும் என Edappadi Palaniswami நம்புவதாக மூத்த பத்திரிகையாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
ஒரு பலமான கூட்டணியை அவர் அமைக்கவில்லை என்றால், அதே சமயத்தில் கட்சி வந்து ஒரு ஸ்திரமாக இருக்குது. ஏன்னா ஒரு கட்சியில் பலவிதமான குழப்பங்கள் கடந்த 7-8 வருடங்களாக இருந்து அதெல்லாம் இப்போது நின்று விட்டன. இன்றைக்கு வந்து கட்சி கட்டுக்கோப்பாக நான் வைத்திருக்கின்றேன், என் கீழே தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு கருத்தையும் அவர் வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமாக தெரிவிக்க வேண்டியிருக்கு.
இளைஞர்களை தங்கள் பக்கம் ஈர்க்க வைப்பதற்கான திட்டங்களை நோக்கி அதிமுக செயல்படுவதாக கட்சியின் IT wing நிர்வாகி ராஜ் சத்தியன் தெரிவித்தார்.
இந்த சாதனையில கொண்டு போய் சேர்த்தீங்கனால இளைஞர்கள் நிறைய பேர் வருவாங்க. இளைஞர்களுக்கான அவங்களுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தது அதிமுக ஆட்சி தான். அதை கொண்டு போய் சேருங்க, இளைஞர்கள் நிறைய பேர் வருவாங்கன்ற அறிவுரை சொன்னாங்க.
இளைஞர்களை தங்கள் பக்கம் இழுக்க தற்போதிருந்தே அதிமுக இவ்வளவு முனைப்பு காட்டுவதற்கு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் தீவிர செயல்பாடு முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது.
அதேபோல நடிகர் விஜயின் அரசியல் வருகை இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய வகையில் உள்ளதும் இதற்கான காரணமாக சொல்லப்படுகிறது. News18 Tamil Nadu தொலைக்காட்சி செய்திகளுக்காக செய்தியாளர் சுபாஷ் பிரபு.